அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்றி ஒன்று, நன்றியில் செல்வம். குறள் எண் ஆயிரத்து ஒன்பது. அன்பு ஒரீ தன் செற்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். அன்பு ஒரீ தன் செற்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன்பொருள் கொள்வார் பிறர். பிறரிடம் அன்பு செலுத்தாமலும் தன்னையும் வருத்தி அறத்தையும் போற்றாமல் சேர்த்த செல்வத்தை மற்றவர்களே அனுபவிப்பர். பிறரிடம் அன்பு செலுத்தாமலும் தன்னையும் வருத்தி அறத்தையும் போற்றாமல் சேர்த்த செல்வத்தை மற்றவர்களே அனுபவிப்பர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.